சிவபுராணம் நாளும் பாடிடும் மனமே, சிவபெருமான் அருள் தருவான் வாழ்வில் அனுதி.
பரமாத்மா சிவன் இந்த பூமியில அவதாரம் செஞ்சுட்டாரு. அவரை தான் நம்ம கடவுள், ஈஸ்வர், அல்லாஹ், பரமாத்மா, சிவா அப்படின்னு நம்ம பல பேர்கள்ல அவரை வணங்குறோம். அப்படிப்பட்ட இறைவன் சிவன் இந்த பூமியில அவதாரம் செஞ்சுட்டாரு. அப்ப சிவன் எப்படி இருக்கிறாருன்னா ஜோதி சொரூபமா இருக்கிறாரு. அப்படிப்பட்ட இறைவன் ஜோதி சொரூபமா இருக்கக்கூடிய பரமாத்மா இந்த பூமிக்கு இப்ப அவதாரம் செஞ்சிருக்கிறாரு. நம்ம கீதையில படிச்சிருக்கிறோம் இல்லையா? எப்ப இந்த உலகத்துல தர்மம் அழிஞ்சு அதர்மம் உச்சக்கட்டத்துக்கு வருதோ அப்ப அதர்மத்தை அழித்து சத்திய தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக இப்பூமியில் அவதாரம் செய்வேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? அப்ப இந்த உலகம் எப்படி இருக்குது இன்னைக்கு? கலியுகமா இருக்குது, நரகமா இருக்குது. அப்ப பரமாத்மா இறைவன் சிவன் இந்த பூமிக்கு அவதாரம் செஞ்சு கலியுகத்தை மாற்றி நரகமா இருக்கிற இந்த உலகத்தை மாற்றி புது உலகமா, பொன்மயமான உலகமா, சொர்க்கமயமான பூமியாக மாத்துவதற்காக பரமாத்மா இறைவன் சிவனே இந்த பூமிக்கு அவதாரம் செஞ்சிருக்கிறாரு. அவர் எப்படி இருக்கிறாருன்னா ஜோதி சொரூபமா இருக்கிறாரு. அதனால தான் கோயில நம்ம என்ன செய்யறோம், இறைவனுக்கு முன்னாடி தீப ஆராதனை காட்டுறோம். ஓம் சாந்தி. அப்படியே நீங்க என்ன செய்யுங்க, வரிசையா அப்படியே கேட்டுட்டே போங்க.
சார், இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், பிரஜாபிதா பிரம்மாகுமாரிகள் ஈஸ்வரிய விஷயத்தை வித்யாலயத்திலிருந்து இந்த ராஜயோகங்கிறத சொல்லித்தரோம். இந்த ராஜயோக கல்வி அப்படிங்கிறது வந்து யார் சொல்லித்தரான்னு கேட்டிங்கன்னா, சுயம் பகவான் பரம்பிதா பரமாத்மா சிவனே வந்து பிரஜாபிதா பிரம்மா மூலமாக, பிரம்மா குமாரிகள் மூலமாக இந்த ஞானத்தை வந்து கொடுக்குறாரு. இந்த ஞானம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனிதனும் தேவனாகலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, மனிதர்கள் தேவதையாக ஆகுவதற்கான ஞானத்தை தான் இறைவன் வந்து கொடுக்குறார். யார் ஆகுறான்னா இந்த உடல் ஆகிறது இல்லை, மனித ஆத்மா தெய்வீக குணங்கள் நிறைந்ததாக மாறுகின்ற பொழுது அது சத்தியுகத்தில் போய் தேவி தேவதைகளாக பெறப்படுகிறது. அங்கே சுகத்தை மட்டும் அனுபவிக்கிறது. சத்தியுகம் திரேதாயுகம் வந்து செல்வம் நிறைந்த உலகமாக இருக்கும். அதுக்கு பேர் தான் சொர்க்கம்னு பேர். அங்கே அகால மரணமே கிடையாது. இப்போ வந்து துவாபரயுகம் கலியுகத்தினுடைய இதில் வந்து நரகத்துக்கு வந்துட்டோம். இது வந்து கலியுகங்கிறது முடிய போகுது. கலியுகம் முடிய போகிறதுங்கிறத யார் சொல்கிறோன்னா, அந்த சுயம் பகவான் இறைவன் சிவனே வந்து சொல்கிறாரு. சிவன் தான் சொல்கிறாரா அப்படிங்கிறத ஒவ்வொரு ஆத்மாவும் இந்த தியானத்தை கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிறது அவங்களுடைய கடமை. யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க இறைவனை வந்து அடைய முடியும். புரியுதுங்களா? இறைவன் யாருன்னா ஆத்மாவுக்கு அப்பா. இந்த ஒரே ஒரு புரிதல் வந்தாலே போதும், ஆத்மாவுக்கு எல்லாமே இறைவன்கிட்ட கிடைக்கும்.
புரியுதுங்களா? அப்ப யாரு புரிஞ்சுக்கலையோ அவங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால தெரியாது. அதாவது உடல் வேறு உயிர் வேறுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க. அதுக்கு அடுத்து உயிருக்கு தந்தை பரமாத்மான்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அந்த பரமாத்மா இந்த ஏணிப்படிங்கிற அந்த சித்திரத்தை காமிச்சிருக்காரு. ஏணிப்படினா பக்தியில வந்து 84 லட்சம் பிறவிகள் எடுப்பாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அப்படி கிடையாது. இறைவன் என்ன 84 பிறவி தான் அதிகபட்சம் ஆத்மா எடுக்க முடியுங்கிறாரு. யார் எடுப்பா? எல்லா ஆத்மாவும் எடுக்க முடியாது. யார் சத்தியுகத்துக்கு வராங்களோ அவங்க தான் எடுக்க முடியுங்கிறாரு. சத்தியுகத்துல மொத்தமே 9 லட்சம் பேர் தான் ஆரம்பத்துல இருப்பாங்கிறாரு. இப்போ 800 கோடி எங்க, 9 லட்சம் எங்க? அப்ப யாரெல்லாம் இறை ஞானத்தை கேட்குறாங்களோ அவங்க மட்டும் தான் அங்கே வர முடியும். அவங்க தான் முழுசா 84 எடுப்பாங்க. சத்தியுகத்துல 8 பிறவி 1250 வருஷத்துல, திரேதாயுகம் 1250 வருஷம் 12 பிறவி. இங்க 150 வயசு, இங்க வந்து 125 வயசு. இங்க அகால மரணமே கிடையாது. துவாபர யுகம் கலியுகத்துல வந்து அகால மரணம் எப்ப வேணா வரலாம். இப்ப கலியுகத்தினோட இறுதியில பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு ரொம்ப ஃபாஸ்டா நடக்குது. ஏன்னா கொத்து கொத்தா செத்து போறாங்க. இறைவன் என்ன சொல்றாரு? கலியுகத்தினோட இறுதியில அப்படிதான் நடக்குங்கிறாரு. இப்ப பாருங்க எப்படி காமிச்சிருக்காங்க. வீடு வாசல் நிலம் எங்க பார்த்தாலும் சண்டையா இருக்கு, ஒற்றுமையே இல்லை. இறைவன் வந்து இந்த கலியுகத்தை அழிச்சிட்டு பரந்தாமங்கிற வீட்டுக்கு நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு சத்தியுகத்துக்கு நம்மளை அனுப்பி வைக்கிறார். இதெல்லாம் உண்மையா அப்படின்னா ஒவ்வொருத்தரும் நீங்க தான் கண்டுபிடிக்கணும். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் வீதம் 7 நாள் மட்டும் செலவு பண்ணுங்க.
சார் எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா? எல்லாத்தையும் எடுத்துட்டீங்களா?
அந்த 7 நாள்லயே நீங்க கண்டுபிடிச்சிடலாம் சொல்றது இறைவனா இல்லது மனிதனா அப்படின்னு. நீங்க இறைவன்கிறத கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா உங்களை யாருமே தடுக்க முடியாது. நீங்க இறைவன் கொடுக்கக்கூடிய விஷயத்தை அடையிறதுக்கு, அதாவது மனிதர்கள் மூலமா அடையிறது எல்லாமே எல்லைக்கு உட்பட்டது, அழியக்கூடியது. இப்போ ஒருத்தர் 1 கோடி ரூபாய் பணம் இருக்கு, அந்த பணத்தை தன்னுடைய குழந்தைக்கு கொடுத்துட்டு போனா அது பர்மனண்டா இருக்குமா? அந்த குழந்தை இறந்து போகலாம், அல்லது பணத்தை யாராவது கையாடல் செய்யலாம். ஆனா இறைவனோட ஆத்மா தொடர்பு வச்சிருச்சுன்னா அந்த ஆத்மாவுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை யாராலையும் தடுக்க முடியாது. தயவு செஞ்சு உங்களுக்கு வேண்டியதில்லை என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லாருமே இறைவனை வந்து என்னுடைய அப்பாங்கிறத நல்லா புரிஞ்சுக்கிட்டு இறைவனோட தொடர்பு வைங்க. உங்களுடைய ஆத்மா தெய்வீக குணங்கள் நிறைந்தாத மாதிரி சத்தியுகத்துக்கு தேவி தேவதைகளாக நீங்க பிறப்பெடுக்க முடியும். அங்க வந்து எதுவுமே குறைய இருக்காது. யாருக்கு என்ன தேவையோ அதுல 10 பங்கு இருக்குன்னு சொல்றாரு. இதுக்கு பேரு தங்க யுகம், இது வெள்ளி யுகம், இது தாமிர யுகம், இது இரும்பு யுகம். நாம எப்படியோ அப்படிப்பட்ட உலகத்தை தான் நம்ம பயன்படுத்திடுவோம். நம்முடைய குணங்கள் தெய்வீகமா இருந்தா நம்மகிட்ட தங்கம் கிடைக்குது.
ஃபர்ஸ்ட்ல இருந்து கேளுங்க லட்சுமி நாராயணன்.
இரும்பு மாதிரி ஆனா இரும்பு தான் கிடைக்கும். புரியுதுங்களா? அவசியம் எல்லாரும் வாங்க. அந்த சின்ன புத்தகம் கொடுப்பாங்க உங்களுக்கு, அதுல வந்து அட்ரஸ் இருக்கு, வந்து அவசியம் தெரிஞ்சுங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
இந்தாங்கம்மா.
நன்றி.